யாக்கோபு ஐந்தாம் அதிகாரத்தில் பதினொன்றாம் வசனத்தில் வந்து, அதாவது நம்ம வந்து சோதனை அல்லது சோதனைக்குள்ளாக கடந்து போகும் பொழுது நமக்கு என்ன, அதாவது நாம் அதாவது நமக்கு தெரிஞ்சு நமக்கு என்னதான் தெரியணும் அப்படின்னு சொன்னால் பொறுமையாக இருந்துடணும், பொறுமையாக இருக் பொறுமையாக இருக்கணும். அதுதான் நமக்கு தெரியும். மற்றபடி அந் அந்த விஷயத்தை குறித்த விளக்கம் நமக்கு அப்பொழுது தெரியாமல் இருக்கலாம். அதனால் எந்த விஷயத்தை குறித்த விளக்கமும் நமக்கு தெரிகிறதில்லை. ஆனால் யோபுக்கு தெரி யோபுவுக்கு தெரிந்திருக்கிறதை விட அதிகமாக நமக்கு தெரிந்திருக்கிறது என்பது உண்மைதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. யோபு யோபை சோதித்தது பிசாசு என்பது யோபுவுக்கு தெரியாது. அதேபோல் தேவன் தன்னை குறித்து தன்னை ஒரு மேன்மையான இடத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகிறார் அப்படிங்கிறதும் யோபுக்கு தெரியாது. யோபுக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனால் இப்போ இது எல்லாமே நமக்கு தெரியும். நமக்கு தெரியும் சாத்தான் ஒருவன் இருக்கிறான் என்பது நமக்கு தெரியும். தேவன் என்ன நோக்கத்திற்காக இவைகளெல்லாம் அனுமதிக்கிறார் என்பது நமக்கு தெரியும். ஆகவே இப்போ நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டால், யோபு செய்யாததை அல்லது யோபினால் செய்ய முடியாததை நாம் செய்ய வேண்டும். ஆனாலும் இங்கே அவருடைய பொறுமையை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. யோபுவுக்கு அது எத்தனை நாள் அந்த சோதனை இருந்தது என்று நமக்கு தெரியாது. சோதனை என்றால் சாதாரண சோதனை கிடையாது. அது வந்து ஒரு தலையிலிருந்து பாதம் வரைக்கும் கொடிய பருக்கள். அந்த கொடிய பருக்கள் என்பது ஏதோ ஒரு புண்ணு இருக்குது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, அது வந்து அது அரிக்குது, அரி அரிப்பு அரிப்பு அது எந்த அளவுக்கு அரிக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு ஓட்டை ஒரு ஓடு ஓடை எடுத்து சுரண்டுகிற அளவிற்கு அந்த அரிப்பு அப்படி இருக்கிறது. இரவும் பகலும் எந்த நேரமும் தூக்கமில்லை, அது சொரிந்து கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்கிறது. படுத்தால் அப்படி கொஞ்ச நேரம் தூக்கம் வந்தால் அது பயங்கர கனவுகள் வருகிறது. இப்படி இது ஆறு மாதம் இருந்திருக்குமா, மூன்று மாதம் இருந்திருக்குமா என்று தெரியவில்லை. ஆனால் யோபு திரும்ப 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 அவர் வந்து ஒன்றுக்கு வந்தார். அவர் வந்து அவசரப்பட்டு எந்த வார்த்தையுமே அவர் பேசலை. பொதுவாக அவர் பேசினார். தன்னுடைய, அதாவது அவருக்கு இருந்த ஆதங்கம் என்னன்னு கேட்டால், ஒரு நான் நான் ஒரு நீதிமானாய் வாழ்ந்திருக்கிறேனே, நீதிமானாய் வாழ்ந்த எனக்கு இப்படி இப்படி நடக்கக்கூடாதே, ஆனால் ஏன் நடந்து கொண்டிருக்கிறது என்பது அவருக்கு புரியலை. ஏனென்றால் அந்த காலத்திலே வாழ்ந்த எல்லாரும் அறிந்திருந்த உண்மை என்னன்னு கேட்டால், ஒரு மனிதன் நீதியாய் வாழ்ந்தால் அவன் அவனுக்கு பிரச்சனைகள் வராது என்கிற அளவுக்கு தான் அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த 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 அறிவு இருந்தது. தேவனை பற்றியதான அறிவு இருந்தது. துன்மார்க்கத்துக்கு துன்மார்க்கத்துக்குத்தான் சமாதானம் இருக்காது, துன்மார்க்கத்துக்குத்தான் வியாதி இருக்கும், வேதனை இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு தெரிந்திருந்தது. ஆனால் ஒரு மனிதன் நீதிமானாய் வாழ்ந்தால் அவனுக்கு அப்படி நடக்காது அப்படிங்கிற அளவுக்கு தான் அந்த கால தேவபக்தியினுடைய அளவுகள் இருந்தது. அது தவறில்லை. ஆனால் ஆகவே யோபுவுக்கு இந்த விஷயங்கள் புரியாதபடினாலே தன்னுடைய நீதிகளை அவர் பேசுகிறார், தான் எப்படி வாழ்ந்தேன் அப்படிங்கிறதை பேசுகிறார். ஆனால் இப்பொழுது நமக்கு என்னன்னு கேட்டால், இப்போ நாம் வந்து யோபை போல இவ்வளவு வார்த்தைகள்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாம் இப்படி சொல்ல வே- ஏன்னா அது யோபை பற்றி குறை சொல்வது, யோபை பற்றி எந்த குறையும் இல்லை. ஏனென்றால் அவர் அந்த காலத்திலே வாழ்ந்த அளவிலே அவர் அவ்வளவு நீதிமானாக இருந்தார், அதில் எந்த மாற்றம் இல்லை. ஆனால் நாம் இப்பொழுது யோபை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாய் நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மை குறித்து அவ்வளவு பக் பக்கங்கள் எழுதப்பட வேண்டியதில்லை, அவ்வளவு வார்த்தைகள் எழுதப்பட வேண்டியதில்லை. மாறாக பொறுமை, பொறுமையாக இருந்தால் போதும். அல்லது எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள் அப்படிங்கிற அந்த ஸ்தோத்திரம் இருந்தால் போதும். இதுதான் யோபு இடத்திலே, யோபு ஆரம்பத்திலே ஸ்தோத்திரம் செய்தார். அதற்கப்புறம் அவர் அவர் நிறைய பேசினார். அந்த பேசினது தவறு என்று சொல்லவில்லை. அவர் அவர் அந்த காலத்தில் வாழ்ந்த அளவுக்கு அது சரி. ஆனால் நாமோ என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டால், நமக்கு ஒன்று தெரிந்திருக்க வேண்டும். இவைகள் எல்லாமே எனக்குள்ளாக ஒன் நமக்கு எல்லாம் தெளிவாக தெரியும், நமக்கு விடையும் தெரியும். அதாவது கேள்வித்தாளும் நம்முடைய கையில் தான் இருக்கிறது, பதிலும் நம்முடைய கையில் இருக்கிறது. ஆகவே நம்மிடத்திலே இன்னும் அதிக தரம் வேண்டும். குறிப்பாக இந்த இந்த உபத்திரவத்தை சோதனைக்குள்ளாக செல்லுகிற வேளைகளில் நம்மிடத்திலே நம்மை குறித்து அதை ஒரு படமாக எடுத்து ஓடவிட்டால் அது இன்னும் நன்றாக இருந்திருக்கு, நன்றாக இருக்க வேண்டும். அதற்கு முக்கிய தேவை என்னன்னு கேட்டால், அதற்கு முக்கிய தேவை பொறுமை, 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 பொறுமை. அதனால் நாம் நாம் வந்து நம்மிடத்திலே தேவன் அதிகமாய் எதிர்பார்க்கிறார். ஆகவே நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அது எவ்வளவு காலம் இருக்கிறதோ அந்த காலத்தின் அடிப்படை வரைக்கும் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். ஆனால் அங்கே வாசிக்கிறோம், கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்களே, கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கம் உள்ளவராக இருக்கிறாரே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தரின் செயலின் முடிவை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, யோபுவுக்கு தேவன் திரும்ப இரட்டை ஆசீர்வாதங்களை கொடுத்தார் என்பதல்ல. மாறாக யோபு வந்து இப்பொழுது ஒரு உடைந்த மனுஷனாய் மாறிவிட்டார். உடைந்த மனுஷன் மட்டுமல்ல, அவர் அவர் வந்து கடைசியிலே தன் சிநேகிதருக்காக ஜெபித்த பொழுது அவர் ஒரு உருக்கமான மனுஷனாய் மாறிவிட்டார். பாருங்கள், ஒரு இவ்வளவு துன்பப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு மனுஷனை வந்து அவருடைய சிநேகிதர்கள் வந்து, நீ அந்தரங்கத்திலே பாவம் செய்தாய், நீ ஏழைகளை பிடுங்கி கொண்டாய், அப்படி இப்படின்னு பேசும் பொழுது அந்த கசப்பு, அதாவது பாடுபடுகிற வேதனையை விட அதிக வேதனை என்னன்னு கேட்டால், அந்த மாதிரி சூழ்நிலையிலே தவறாய் புரிந்து கொண்டு பேசுகிறது இன்னும் அதிக வேதனை. ஆனால் கடைசியில் என்னன்னு கேட்டால், ஆண்டவர் வந்து இந்த பிரச்சனையை மாறுவதற்கு முன்பாகவே உன் சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுதான் இருக்கிறதுலே பெரிய விஷயம். இப்போ புதிய உடன்படிக்கையிலே சத்துருவை சிநேகியுங்கள் அல்லது சத்துருக்களுக்காக உங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே என்ன எந்த அடிப்படையில் அதை கொண்டு வருகிறார்னு கேட்டால், நம்மை உடைத்து நம்மை உடைத்து உருக்கமாக்கி, அந்த உருக்கத்தோடு கூட இப்போ யோபு எப்படி ஜெப ஜெபித்திருந்திருப்பார்? ஆண்டவரே, என் சிநேகிதர்கள் தெரியாமல் பேசிட்டாங்க ஆண்டவரே, அவங்க வந்து என்னை புரிஞ்சுக்காம, அவங்களுக்கு தெரியல, அவங்க என்னை குற்றப்படுத்திட்டாங்க, தயவுசெய்து அவங்க மேலே எந்த இதுவும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் ஜெபம் பண்ணியிருப்பார். இப்போ இயேசு கிறிஸ்து அப்படித்தானே ஜெபம் பண்ணார். அவரை துன்பப்படுத்தினவர்கள், அவரை கொடுமை செய்தவர்களுக்காக அவர் ஜெபிக்கிறார். இப்போ இந்த உருக்கத்திற்கு நம்மை கொண்டு வருகிறார் தேவன். இல்லைன்னா நம்ம வந்து சத்துருக்களுக்காக ஜெபம் பண்ணுறதோ நம்மை துன்பப்படுத்துறதுக்காக ஜெபம் பண்ணுறதோ வெறும் சடங்கு ஜெபமாய் மாறிவிடும். அதெல்லாம் உண்மை இல்லைங்க. அது வந்து சும்மாங்க, சும்மா வந்து எதை வேணாலும் நம்ம சொல்லலாம்.
பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் உம்மா வாயில பேசிடலாம். ஆனால் உருக்கத்தோடு கூட ஜெபம் பண்ணுகிற அளவுக்கு நம்மை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால், பாருங்கள், யோபுவை அந்த இடத்திற்கு ஆண்டவர் கடைசியில் கொண்டு வந்தார். அவர் எத்தனையோ நீதிகளை செய்தார், அதெல்லாம் அவர் மனமுவந்து செய்தது. ஆனால் தன்னை குற்றப்படுத்தின, தன்னை சந்தேகப்பட்ட, சந்தேகம் என்றால் சாதாரண சந்தேகம் அல்ல, அல்லது வேதனைகளை துடித்து கொண்டிருக்கிற போது கேடி கேலி பண்ணுகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவர்கள் இவர் அக்கிரமக்காரர் அப்படின்னு சொல்றாங்க. அக்கிரமக்காரராக இருக்கிறபடினால தான் சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க, இவர் ஏதோ பெரிய பாவம் பண்ணிக்கிறார், அதனால தான் சிலுவையில் அறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு கேலி பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் யோபை வந்து சிநேகிதர்கள் கேலி செய்தார்கள், நீ அந்தரங்கத்தில் பாவம் பண்ண. அப்போ இப்போ எப்படி உடைந்து ஜெபிக்கிறது? அப்போ அந்த சுயத்தை உடைக்கிறதான் பெரிய வேலை சகோதர சகோதரிகளே. நம் அதாவது நம்மிடத்தில் இருக்கிற அந்த சுயத்தை, நம்மை, நம்முடைய மானம், மரியாதை, நம்முடைய மதிப்பு, நம்முடைய சுயம் எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்கி அங்கே நம்மை அப்படி நம்மை பந்தாடினவர்களுக்காக, நம்மை கீழே தள்ளி நம்மேல் உருட்டை உருளை உரட்டினவர்களுக்காக ஆண்டவரே அவர்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த அந்த உருக்கம் வரணும். அந்த உருக்கமெல்லாம் சாதாரணமாக வராது. இப்போ அங்கே என்ன வாசிக்கிறோம்? கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ளவராக இருக்கிறாரே அப்படின்னு. இந்த இடத்திற்கு நம்மை கொண்டு வருவதற்கு தேவனுக்கு அது சாதாரணமாக அது வருகிறது கிடையாது. அதை உடைச்சு சில்லம்பத்தான் நொறுக்கி அப்படி வரலைன்னா அது வராது. இப்படி வராமல் நம்ம செய்கிறதெல்லாம் வெறும் சடங்குக்காக தான். நம்ம வந்து ஒரு ஆண்டவரே என் சத்துருக்களை ஆசீர்வதியும் அப்படின்னு பொதுவாக ஜெபம் பண்ணலாமே தவிர நிஜம் வராது. இப்போ இந்த நிஜத்துக்கு வருவதற்கு அதனால் பொறுமையாக இருப்போம். பொறுமையாக இருந்து பொறுமையாக இருந்து நமக்கே தெரியும் நாம் உடைபட்டிருக்கிறோமாங்கிறது நமக்கே தெரியும். சாத்தானுக்கு நன்றாக தெரியும், மனுஷன் தன் தோளுக்காக இன்னொரு தோலை கொடுத்து விடுவான், அவன் ஆனால் அவன் உடைபட மாட்டான் அப்படிங்கிறது பிசாசுக்கு நன்றாக தெரியும். ஆனால் உடைபட்டு ஒரு மனுஷன் உடைபட்டு இந்த அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டான்னு சொன்னால் அவன் சாத்தானை ஜெயிச்சிட்டான்னு சொல்லிடலாம். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சாத்தானை ஜெயித்தாருங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது போல இந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்னா சாத்தானையே ஜெயிச்சிருவோம். அதனால அந்த இடத்திற்கு நம்மை கொண்டு வருவதற்கு ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் சில விஷயங்களை இப்படி அனுமதிக்கிறார், உபத்திரவங்களை அனுமதிக்கிறார். இப்போ நம்முடைய பொறுப்பு என்னன்னு கேட்டால், ஒன்று பொறுமையாக இருக்க வேண்டும், ரெண்டாவது பேசாமல் இருக்க வேண்டும்.
நாம் நிறைய நமக்கு தெரியும், பதிலும் தெரியும், கேள்வியும் தெரியும், பதிலும் தெரியும் என்கிறபடினாலே நிறைய பேசக்கூடாது. நமக்குள்ளே நாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவரே எனக்கு தெரிகிறது, ஆண்டவரே நீங்கள் என்னிடத்துல என்ன எதிர்பார்க்குறீங்க, என்னை என்ன என்ன பண்ண சொல்கிறீங்கிறது எனக்கு புரிகிறது அப்படின்னு நம்ம சொல்லணும் ஆண்டவர்கிட்ட. ஏதோ ஒன்றுமே தெரியாது போல ஆண்டவர் ஏன் எனக்கு இப்படியெல்லாம் அனுமதிக்கிறாரு, ஆண்டவருக்கு ஆண்டவர் ஏன் இப்படி என்னோட வாழ்க்கையில் இப்படியெல்லாம் அனுமதிக்கிறார் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இல்லை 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 இல்லை, அப்படியெல்லாம் சும்மா என்னமோ தெரியாத மாதிரி பேசக்கூடாது. ஆண்டவரே நீங்கள் ஏன் அனுமதிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது ஆண்டவரே, நான் செய்யாத பகுதி அல்லது செய்ய முடியாத இருக்கிற ஒரு பகுதிக்கு என்னை நடத்துகிறீர் என்பது எனக்கு புரிகிறது ஆண்டவரே. ஆகவே உமது கிருபையை நான் சார்ந்து கொள்கிறேன் அப்படின்னு ஆண்டவரோடு கூட சேர்ந்து நடக்கணும், சேர்ந்து நடக்கணும், கிறிஸ்துவோடு கூட சேர்ந்து நடக்கணும். அப்படிதான் சகோதர சகோதரிகளே, யோபுவுக்கு இதெல்லாம் தெரியாதபடினாலே அவர் அப்படி பேசினார். நாம் அப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை. யோபுக்கு கடைசி வரைக்கும் அது என்னதுக்காக நடந்தது என்பது அவருக்கு புரியாது. ஆனால் ஒன்று இடத்திற்கு அவர் வந்து விட்டார். இவ்வளவு மோசமாய் நடத்தின தன் சிநேகிதருக்காக என்னால் எப்படி ஜெபிக்க முடிந்தது அப்படிங்கிறது அவருக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்திருக்கும். ஆமாம், அதனால அருமையான சகோதர சகோதரிகளே, கடைசியிலே ஆண்டவருடைய நிலை என்னன்னு கேட்டால், இந்த இடத்திற்கு உருக்கமும் இரக்கமும் உள்ளவர்களாக நம்மை மாற்றுகிற அந்த இடத்திற்கு தான் அவர் கொண்டு வருகிறார். அது வந்து அது வந்து சும்மா ஏதோ ஒரு பேச்சுக்காக அல்ல, அது உண்மையிலே அது வந்து அப்படிப்பட்ட சோதனைகள் வந்து தான் அது நடக்கும், இல்லைன்னா நடக்காது. ஆகவே நாம் இங்கே வாசிக்கிறோம், அந்த யோபுக்கு பாருங்கள், அந்த பொறுமைக்கே பெயர் என்ன பெயர் வச்சிருக்கிறாங்க? யோபின் பொறுமை அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஆண்டவர் வந்து நமக்கும் அந்த பெயர் வைக்கணும். பொறுமைக்கு என்ன பெயர்னா நம்முடைய பெயரை வைத்து யோபின் பொறுமையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கும் அப்படி பெயர் வச்சு அந்த அந்த பொறுமை நாம் பெற வேண்டும்.